பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால ஒரு பல்டி அடித்திருக்கின்றார்.
உண்மையிலேயே இதற்கு பின்புலத்தில் யார் இயக்குகிறார்கள், யார் இருக்கின்றார்கள் என்ற ஒரு சந்தேகம் 2 நாட்களாக நிலவி வந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ஞானசார தேரர். சிலையை வைத்தது ஒரு கூட்டம் வைத்தார்கள், இதை இனவாதத்தை தூண்டுவதற்காக. இதிலே அங்கிருக்கக்கூடிய தேரர் அதை தன்வசப்படுத்துவதற்காக அதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டார். ஒட்டுமொத்தமாக இவர்கள் 3-4 விடயங்களை தங்களுக்கு சார்பாக அமைத்துக் கொள்வதற்காகவே இந்த விடயத்தை செய்திருக்கிறார்கள்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். ஆளும் தரப்பில் அரசாங்கத்தில் இருக்கின்ற தமிழ் பேசும் அமைச்சர்கள் அனைவரும் உடனடியாக பதவி விலக வேண்டும். இந்த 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 விடயத்தை வைத்து அவர் பேசியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
எதற்காக பதவி விலக வேண்டும்? என்ன காரணம் பதவி விலக?
என்ன நிலைப்பாடு இப்போ? இந்த பிரச்சனை இப்படியே கைவிடப்படுமா? சிலை அங்கே தான் இருக்க போகின்றதா? காரணம், தமிழ் மக்கள் சற்று ஏமாற்றப்பட்டு விட்டார்களோ?
இந்த மாதிரியான ஒரு சின்ன விடயங்கள் வந்து கிடைத்த உடனே கையில ஏதோ முறுக்கு கிடைச்ச மாதிரி கருக்கு கருக்குன்னு கடிக்கிற வேலையை தான் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் செய்கிறார்கள்.